சார் கந்த சஷ்டிக்கு ஒரு கோயிலில் பேச நான் போனேன் மழை அவங்க பெருசாக ஒன்றும் விளம்பரமில்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க இந்த கோயிலில் அறிவிப்பு பலகைன்னு கருப்பாக இருக்கும்ல அதில் வந்து மோகனசுந்தரம் பேசுகிறான்னு எழுதியிருக்காமலா இது மழை நினச்சிச்சு நான் போகும்போது ஒரு நூறு சேரு அதில் இருபது பேர் அன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமம் சரி இருபது பேராது மாட்டினாங்களேன்னு உட்காந்து உட்காந்து அஞ்சு நிமிஷம் கூட பேசலைங்க சென்டரில் வந்து ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் சொல்லினாங்க எழுந்து வணக்கம் சொல்லிட்டு போயிட்டாங்க இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த பக்கத்தில் இருந்து ரெண்டு பேர் ஆனால் போகிறவங்க சும்மா போகல வணக்கம் சொல்லிட்டு போகிறாங்க அப்போ ஒருத்தர் வணக்கம் சொன்னால் நம்மளும் சொல்லணும் நான் பேசினா வணக்கம் இந்த பக்கம் வணக்கம் ரெண்டு பேர் வருவாங்க வரவன் வணக்கம் சொல்லிட்டு தான் உட்காருவான் நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வணக்கம் போட்டேன் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அது என் பேச்சு கேட்க வரல மழை இந்த கோயிலுக்கு வந்தா ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு போனோன்னு ஒரு சாங்கியம் இருக்குல்ல அதுக்காக தடை அங்கெல்லாம் ஈரமாக இருக்குன்னு என் முன்னால உட்காந்துருக்கான் நான் அது ரசிகர்கள் தப்பாக நினச்சிட்டேன் இங்கே உள்ள வரும்போதே பரசுராம் சார் சொன்னாரு சார் கூட்டுமே இல்லை கேமரா தான் அதிகமாக இருக்குது அப்படின்னாரு நான் சொன்னேன் அது நம்மளுக்கு வரலைங்க சிஎம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இவனுங்களையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு நின்று இருக்காங்க நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க என்ன நம்ம நிறைய பேருக்கு நம்ம வாழ்க்கை யார் கையில் இருக்குன்னு தெரியல நம்ம கையில் தான் இருக்கு ஆனால் தெரியல நிறைய பேர் ஆண்டவன் நினச்சி ஏதோ நடத்துகிறான் சார்ன்றான் சில பேர் எல்லாம் என் பாஸ் கையில் இருக்குதுன்றான் சார் நான் ஒரு அரசியல்வாதியை கேட்டேன் அண்ணா உங்கள் வாழ்க்கை யார் கையில்ன்னு தெளிவாக சொன்னார் ஜனங்க ஓட்டு போடுறவரையும் என் வாழ்க்கை அவங்க கையில் ஓட்டுட்டாங்க அவங்க வாழ்க்கை என் கையில் அரசியல்வாதி ஒரு சினிமா தயாரிப்பதற்கிட்ட கேட்டேன் சார் உங்கள் வாழ்க்கை யார் கையில் படம் எடுக்கிறவரையும் என் கையில் வெளில வரும்போது ராக்கர்ஸ் கையில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஒரு ஆட்டதார அன்பர்கிட்ட கேட்டேன் அண்ணே உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கை மீட்டர் கையில் சூடோடு ஓச்சுன்னா உண்டு அவன் ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன் சாமி உங்கள் வாழ்க்கை யார் கையில் சாமி தானே என் வாழ்க்கை சிவன் கையில் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன் அவர் சொன்னார் என் வாழ்க்கை சிஷ்ய கையில் சீடி வந்துச்சுன்னா நாங்கள் அதான் வாழ்க்கை யார் கையிலன்னு தெரியல நம்ம கையில் இருக்கு இந்த ஊக்கம் அது கைவிடறதுக்கு ஒரு பத்து ஒரு முழு அதிகாரத்தை வள்ளுவன் கொடுத்துருக்கான் எனக்கு தெரிஞ்சு உண்மையாக ஊக்கம் இருந்தவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு வா முன்னால் வந்த திருவள்ளுவர் மட்டும்தான் நமக்கு சொன்னார் சார் எல்லாரும் சொல்லுவாங்க வள்ளுவர் வாசிகி போல் வாழ வேண்டும் வாசகி வள்ளுவர் ரொம்ப அன்பாக இருந்தாங்க யார் பார்த்தது சொல்கிறோம் வள்ளுவரையே பார்த்ததில்ல நம்ம நம்ம வரைஞ்ச இதுதான் வாசிகி தெரில உண்மையிலேயே வாசிகி கோச்சிகாமலாக இருந்துருப்பாங்க கோச்சிகின்னு இருந்திருப்பாங்க பசுராம் சொன்ன மாதிரி சண்டையே இல்லாமலே இறந்துருப்பாங்க ஏன்னா ஓலையில் எழுதணும் சார் ஓலையில் எழுதுகிற போது நம்ம ஏதாடி சார் தான் தெரியும் அந்த காலத்தில் ஓலையில் எழுதும்போது சும்மா ஓ ஓலையத்தா அதெல்லாம் எழுத முடியாது அது பதப்படுத்தணும் எழுத்தாணியை பதப்படுத்தணும் இல்லைன்னா ஓட்டம் விழுந்துடும் டென்ஷனு இவர் இருந்து சாயங்காலம் அந்த ஓலையை பதப்படுத்தி அதுல எழுதி இத்தனைக்கும் அவருக்கு யாரும் சம்பளம் கொடுக்க போறது இல்லை அவார்டு கிடையாது அவருக்கு இல்லை ஏதாவது கிடைக்குமா இல்லை ஆனால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது தந்துவிட்டு போக வேண்டும் என்ற மனதனுடைய ஊக்கம் திருக்குறளை நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார் திருவள்ளுவர் என்கிற ஊக்கம் உடத்துக்கு உண்மையான ஒரே எடுத்துக்காட்டு அவர் தான் ஊக்கம் அது கைவிடே நம்ம விட்டுடுவோம் வலிக்குன்னு போயிடும் ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைய நீங்க எக்ஸிபிஷன் கூட்டு கூட்டினா கையில பிடிச்சிக்கணும் நம்ம அதை விட கூடாது விட்டம் முஞ்சி போச்சு தொலைஞ்சு போயிடும் ஊக்கம் அப்படிதான் நம்ம கை விடக்கூடாது அப்படியே தான் இருக்கணும் சில பேருக்கு வாழ்க்கை வந்து நல்லா தானே அமைஞ்சிடும் சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் அந்த மனசு வருத்தப்பட்டு வாழ்க்காது ஒண்ணு நமக்கு பொண்ணு பரிவர்த்தனை நிலையம் இருக்குல்ல ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வருது நிறைய வருது அதுல நமக்கு தோண நம்ம நட்சத்திரத்துக்கு ஓகே ஜாதகமா ஒரு பத்து எடுத்து அந்த பத்து முகத்துல ஏதாவது ஒரு நல்ல முகத்தை நம்மளே செலக்ட் பண்ணி நிச்சயதார்த்தம் ஆகிடும் ஆயிடும் சார் நீங்க நம்ப மாட்டீங்க நிச்சயதார்த்தம் ஆன பிறகு நல்ல நல்ல ஜாதகமா வரும் பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன் மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன் போட்டுருப்பான் இவனுக்கு அந்த ஜாதக பருவத்தினால எல்லாத்தையும் அனுப்புவானுங்க நிச்சயம் ஆன பிறகு நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் தெரியுமா எனக்கு ஆயிருக்கு எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன் இனிமேல் எதாவது பண்ண முடியுமா ஒன்றும் முடியாது சரி நம்மளுக்கு அவ்வளோதான் ஏன்னா சரி நிறைய பேர் அப்படிதான் பேர்லே பெண்களும் அப்படிதான் அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினச்சின்னு இருப்பாங்க நம்மளை மாதிரி நாகேஷாட்ட ஒரு பையன் கிடைக்கும் கீர்த்தி சுதேஷ் மாதிரி இருக்கணும்னு நினைப்போம் கோயில் மாதிரி மாட்டோம் ஒன்றும் மட முடியாது சார் தானா அமையும் ஒன்று தானா அமையதுன்னு ஒன்று இந்த ஊக்கம் அது கைவிடது என்ன தெரியுமா தானா அமைஞ்சாலும் நம்முடைய முயற்சியினால் ஊக்கத்தினால் அதை மாற்ற முடியும் என்பதுதான் ஊக்கமனுடைய பெரிய திறன் எப்படி மாற்ற முடியும் சார் நம்ம ஒரு பாய் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை ஃப்ரெண்டோடைய இதுக்கோ போகிறோம் சார் பிரியாணி போடுறாங்க பந்தியில உட்காடுறோம் பிரியாணி போடும் போதே முதல்ல போடும் போதே பெரிய துண்டு பீஸ் வந்துச்சுன்னா அதுவே அமைஞ்சதுன்னு அர்த்தம் இல்ல சில பேர் அமையலன்னா அப்படியே டென்ஷன் ஆயிடுவோம் வெறும் சாதத்தை போட்டு போயிருக்கான்னு அப்படியே பார்ப்பான் இதே போடுறவனே அவன் போயிடுவான் சத்த மாதிரியே இருக்கு தானா பீஸ் வந்ததுன்னா அமைஞ்சதுன்னு அர்த்தம் அவனை கூப்பிட்டு பீஸ் போடு நம்ம அமைச்சுக்கணும் அப்பதான் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் இதை விட சிம்பிளா யார் சார் சொல்ல முடியாது ஒருவாறு சொல்றாரு தோல்வி வெற்றியின் படி ஊக்கம் இல்லாதது தோல்வியின் முதல் படி ஊக்கம் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு ஊக்கம் அது கைவிடுன்றதுக்கு பெஸ்ட் நிறைய பேர் சொல்லாங்க தொழிலதிபர்களை சொல்லலாம் அவங்கள சொல்லலாம் இவங்கள சொல்லலாம் அறிஞர்களை சொல்லலாம் விஞ்ஞானிகளை சொல்லலாம் இலக்கியவாதிகளை சொல்லலாம் ஆனால் ஒன்று மேரி கியூரி ரெண்டு நோபல் பேர் சொல்லுவாங்க நாங்கள் என்ன சிறப்புனா ஒன்று ஃபிசிக்ஸுக்கு இன்னொன்னு கெமிஸ்ட்ரிக்கு ரெண்டும் எதிர் துருவங்க சார் அந்த அம்மாவுடைய ஊக்கம் எவ்வளவு தூரம் இருந்தால் இரண்டு துறைகளிலே நோபல் பரிசு வாங்குகிறவருக்கு உழைத்து இருப்பார்கள் ரொம்ப பெரிய விஷயம் நான் அதை பெருமையா ரெண்டு கிட்ட சொல்லும் போது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் கூட பிளஸ் டூ ரெண்டும் ஒன்றா தான் பாஸ் நான் சொன்னேன் அவங்க நோபல் வாங்கியிருக்காங்க அப்படின்னா என்ன அப்படின்னா எதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவனுக்கு தான் முதல்ல ஊக்கம் வரும் நிறைய பேருக்கு அதுவே கிடையாது இந்த குழந்தை பசங்க எல்கேஜியில் படிக்கும்போது கேளுங்களேன் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் நீ என்ன தம்பி ஆக போகிற அப்படின்னா டாக்டர் நீ நான் ஆக போகிற இன்ஜினியர் எது ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸில் ப்ளஸ் டூ படித்த பிறகு கேட்குறோம் தம்பி என்ன பண்ணலான்னு தெரியல சார் நான் எங்கள் அப்பா கிட்டே கேட்கணும் சார் டென்ஷன் ஆகுதுன்னா அதான் முடியல சார் ஒண்ணுமே இல்லைங்க என்னோட ஆஃபீஸுக்கு அப்ளிகேஷன் வருது இந்த காலத்து யங்ஸ்டர் பாருங்க என்ன வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அப்ளிகேஷன் போடுறான் அதை வேலை எழுதுறான் ரொம்ப கேவலமா இருக்கு எனி சூட்டபிள் ஜாப்னு போடுறான் சார் என்னடா நீ யாரு வேலை இப்படியா கேட்குறது எனி சூட்டபிள் ஜாப்னு அவன் நினைச்சிக்கிறான் எனி சூட்டபிள் ஜாப்னு போட்டா மேனேஜர் வேலை தருவோன்னு நினைக்கிறான் நம்ம அப்ளிகேஷனை பார்த்த உடனே ட்யூன் வேலை கூட லைக் இல்லையே என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு வரும் ஆனால் எதை அடைய வேண்டும் என்ற முடிவும் ஊக்கமும் இருந்து விட்டால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் சார் கென்னடி அமெரிக்கா பிரசிடெண்டாக இருக்கார் சார் வாரத்துக்கு ஒரு நாள் பப்ளிக்கை பார்ப்பார் ஒரு நாள் வெள்ளை மாளிகையில் பப்ளிக்கில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறாங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வழக்கமாக ஜனாதிபதியை லைனாக கேட்டு வருவாங்க நீ என்ன வா என்ன வாங்க சொன்னா அப்படி கேட்டு ஆச்சா போச்சான் ஒரே ஒரு பையன் சொன்னான் ஐ வாண்ட் டு பிகம் பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ் அப்படின்னா ஸ்டென் ஆகிட்டார் கிணடி ஆனால் உண்மையிலே அந்த பையன் வழக்கறிஞராகி முயற்சி செய்து அரசியலில் வந்து ஜனாதிபதி ஆனான் அவன் பெயர் கிளின்டன் ஆக உழைப்பு இருக்கணும் ஊக்கம் இருக்கணும் சார் இந்த சேஃப்டி பின்னுக்கு தமிழில் ஊக் என்ன சொல்லுவோம் ஏன் எல்லாம் பைப்பது ஊக்கம்ன்றது நம்ம பக்குவப்படுத்தும் நிறைய பேருக்கு பக்குவம்னா என்னன்னு அர்த்தம் தெரியாது ஒண்ணு பக்குவப்படுத்துறது வேற பதப்படுத்துறது வேற ஒரு மாங்காய் எடுத்துன்னு வந்து ஃபிரிட்ஜில் வைங்க ரெண்டு நாள் கழிச்சு எடுங்க கெடாது இருக்கும் அதே மாங்காவை டைனிங் காத்தோட்டமா மேல வைங்க மாம்பழம் உள்ள இருக்கிறது அப்படியே இருந்ததுன்னா அதை பதப்படுத்துறது வெளியில வந்து இருக்கிறது வந்து பக்குவப்படுத்துறது மனிதர்கள் ஊக்கத்தை பெற்றுக்கொண்டு பக்குவப்பட வேண்டுமே தவிர இருக்கிறதை வைத்துக்கொண்டு இன்பம் கொடுக்கும் அது பதப்படுத்துறது தான் அர்த்தம் இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பெருகும்போது நேரு மகாத்மா காந்தி எல்லாமே ஜெயிலில் இருந்தாங்க சார் ஆறு வருஷம் பத்து வருஷம் ஏன் சிறைசாலையில் வெள்ளைய போட்டால் அந்த தனிமை சேவையில் அவங்களுடைய ஊக்கத்தை அழிக்கணும் இப்போ நம்ம கூட தான் மூணு வருஷம் மாட்டணும் மாற்றோமா கொரோனாவில் இன்றைக்கெலாம் நம்ம இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கணும் என்ன அர்த்தம் நம்மளுடைய ஊக்கம் தான் ஐயோ அம்மா சார் போயிருப்போம் போக ஆபீஸ்க்கு போறது எவ்வளவு நன்மை இருக்குங்க ஒரு பத்து அவரு ஒய்ஃபு அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு போறது நிம்மதியா ஆபீஸுக்கு போனா சமளக்காரம் கொடுக்கறானுங்க ஆபீஸுக்கு போறோமா டைபிஸ்ட தலைமுறை ஆப்ரேட்டர் பார்த்தோமா செடவை பார்த்தோமா மகிழ்ச்சியாக இருந்தோமா அஞ்சு மணிக்கு மூஞ்சை வந்து அப்படியே சோகமாக வச்சின்னு டயார் அப்படின்னு வருவோமா இருந்தது இப்போ மாட்டிக்கணும் கை கழுவ சொன்னாங்க கழுவி கழுவி ரேகை போச்சு போன ஜென்மத்தை ரேகெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது ரொம்ப கஷ்டம் எதுவோ சார் ஒன்று மகாத்மா காந்தியும் நேரம் உள்ளே இருந்தாங்க ஆனால் அவங்களுக்கு அந்த ஊக்கம் இந்த நாடு தேசம் விடுதலை ஆக வேண்டும் என்ற எண்ணம் அழியாமல் இருந்தது என்றால் அதுதான் உண்மையிலேயே ஊக்கம் சுவாமி விவேகானந்தரை பத்தி எல்லாரும் சிறப்பா சொல்லுவாங்க அவரு போன மாசமே தப்பு அந்த மாநாடு நடக்குது செப்டம்பர் சுவாமி விவேகானந்தர் ஜூலையிலே போயிட்டாரு நல்ல குளிர் கையில் பணம் கிடையாது குளிர தாங்கக்கூடிய சக்தி இல்லை அதுக்கான கிடையாது ரொம்ப முக்கியம் லெட்டர் அவர் ஒரு நூறு முறை நான் நினைத்து பார்க்கிறேன் இந்தியாவுக்கு திரும்பி விடலாமா என்று ஆனால் ஆண்டவன் கட்டளை இது என்று தெரிந்து எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக் கொண்டேன் என்று சொன்னார் அதனால் தான் அவர் வெற்றி அடைந்தார் அவர் வெற்றியடைந்த தான் தம்முடைய மதம் இந்த உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருப்பதற்கு காரணம் ஊக்கம் சில பேர் சொல்லுவாங்க பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு நடக்குது அப்பா சொல்றாரு ஏண்டா உண்மையிலே கல்யாணம் பண்ணிக்க போறியா ஏன்பா என்ன பார்த்த பிறகு உனக்கு எப்படி அந்த ஆசை இருக்கு பண்ணிக்கலாம் ஏன் ஒரு ஊக்கம் நான் பார்த்துருவோம் நம்மளும் நான் சார் எடிசன் மிகப்பெரிய விஞ்ஞானி ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் இல்ல அவர்கிட்ட ஒருத்தர் போறாரு வணக்கம் சார் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் என்னது ஒரு என்ஜின் வச்சுட்டு அந்த பக்கம் ரெண்டு சக்கரம் காருன்னு வச்சு ஓட்டலான்னு இருக்கேன் சொன்னார் அவர்கிட்ட ஒன்று முன்னால இழுக்கணும் இல்லைன்னா பின்னால வச்சு தள்ளணும் இன்ஜின நடுவில் வச்செல்லாம் ஓட்ட முடியாது இது உண்மை தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த நபர்கிட்ட சொல்றாரு இது உபயோகப்படாது அப்படின்னு தாமஸ் ஆல்வா எடிசன் மிக பெரிய விஞ்ஞானி என்று நினைத்து வந்தவன் மனசுல கொஞ்சம் கஷ்டம் வந்தது ஆனாலும் தெளிவாயிட்டான் நீ நான் பார்க்கிறேன் முயற்சி செய்தான் இந்த உலகத்தில் இன்றைக்கு கார் என்பது வந்ததற்கு காரணமே அவர்தான் ஃபோர்டு அதை பெரிய ஆள் சொன்னா கூட நம்ம கேட்கறது கேட்டுட்டு நம்மளுடைய ஊக்கத்தினால்தான் நம்ம பண்ண